வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. உச்சந்தொட்ட முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகள். இலங்கையில் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகள் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மோட்டார் வாகன வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஆண்ட்ரூ பெரேரா குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் புதிய வரி திருத்தத்துடன் புதிதாக இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலைகளில் பாரிய அதிகரிப்பை காண முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் புதிய முச்சக்கர வண்டியின் விலை சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவினால் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிப்ரவரி முதலாம் தேதி முதல் அனைத்து வகையான வாகனங்களையும் இறக்குமதி செய்வதற்கான கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கான அரசாங்கத்தின் தீர்மானம் தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் புதிதாக இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிளின் விலை ஏழு லட்சம் ரூபாயாக அதிகரிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குருநாகலில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது வெளிநாட்டு கையிருப்புகளில் வாகன இறக்குமதியின் தாக்கத்தை கவனத்தில் கொண்டு இந்த முடிவு கவனமாக எடுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகள் வாங்குவதற்கான வவுச்சர்கள் விநியோகம் மற்றும் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை பொருட்களை வாங்குவதற்கான ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகையை பிப்ரவரி ஐந்தாம் தொகுதிக்குள் அரசாங்கம் நிறைவு செய்யும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் காலணி வாங்குவதற்கு அதற்குரிய வவுச்சர்களை பெற தகுதியுடையவை. அந்த பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் வவுச்சர்களை விநியோகிக்கும் பணி இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் நிவாரணப் பொதியில் சேர்க்கப்படாத குறைந்த வருமான குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை வாங்குவதற்கான ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகையை ஐந்தாம் தொகுதிக்குள் செலுத்தி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் கீழ் சலுகைகளை பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்திற்கு அருகில் இருக்கும். இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் அஸ்வெசும நன்மைகள் தகுதி பெறாத அனைத்து மாணவர்களும் இந்நிதி உதவிக்கு தகுதியுடையவர்கள். காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது.
மேலும் கிழக்கு மாகாணத்தில் சிறிதளவில் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சபரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் மற்றும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.